Hello friends, welcome to my channel Mr Mrs Katthukutty. இந்த இயற்கையோட அழகை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனைமலை தான். ரெண்டு சைடும் மரங்கள் வந்து இந்த ஊருக்கு நம்மளை வரவேற்குது. இந்த ஆற்றில் பார்த்திங்கன்னா தண்ணி அவ்வளோ போயிட்டுருக்குதுங்க. இதுவும் பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி aadi amavasai அப்படிங்கிறதால ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலுக்கு தான் நம்ம போயிருந்தோம். காலையில் கொஞ்சம் நேரமாகவே கிளம்பி போயிட்டோங்க. பார்த்திங்கன்னா கூட்டம் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. பொது தரிசனம் மட்டும் இல்லாமல் டிக்கெட் வாங்குறது எல்லாத்துலேயுமே கூட்டம் தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கான ஏரியாவும் இருந்துச்சு. காலையில் ஒரு 6:30க்கு கிளம்பிட்டு வீட்டுக்கு ஒரு 11 o'clock வந்தாச்சுங்க. என்ன தான் கூட்டமாக இருந்தாலும் அங்கே பார்த்திங்கன்னா ரொம்பவே அமைதியாக சூப்பராக வந்து சாமி தரிசனம் பண்ண முடிஞ்சது. மக்கள் எல்லோருமே வந்து நல்லா ஒரு லைனில் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி போயிட்டுருந்தாங்க. ஒவ்வொரு இதுக்குமே பார்த்திங்கன்னா பொது தரிசனம், அப்புறம் 25 ரூபாய்க்கு ஒரு தரிசனம், அப்புறம் 50 ரூபாய்க்கு தரிசனம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு 10 லைன் 15 லைன் வந்து இருந்துச்சுங்க. எல்லாமே அவ்வளோ கூட்டமாக தான் இருந்துச்சு. பார்க்கிங் எல்லாமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்க் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலுமே ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. இங்கே வந்து பார்க்கிங்லேருந்து கோவிலுக்கு போகிற வழி இந்த இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு முன்னதாக இருக்கிற இடம். இங்கே முன்னாடி இருந்தே இது வந்து பொது தரிசன வழிங்க. இந்த இடத்துலேருந்தே பார்த்திங்கன்னா கூட்டமாக இருக்காங்க. இது ஃபுல்லாக கூட்டம்தாங்க. இங்கே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இது பொது தரிசனத்தோட கூட்டம். இன்னொரு ஆப்போசிட் சைடு வந்து 25 ருபீஸ்க்கு போகிற மாதிரியான கூட்டம், அதுவும் ஃபுல்லாக இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே பார்த்திங்கனாலும் அதே மாதிரி தான் நல்ல கூட்டமாக இருந்துச்சுங்க. ஆல்ரெடி மாசாணியம்மன் கோவிலில் விசிட் பண்ணதை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். நல்ல சப்போர்ட் வந்து கொடுத்துருந்தீங்க. இந்த aadi amavasai திருநாள் அன்னைக்கு எப்படி கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. இங்கே பார்த்தீங்கன்னா ஆனைமலைக்கு அந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற ஆறில் வந்து இந்த மாதிரி தாங்க தண்ணி போயிட்டுருக்குது. கொஞ்சம் தண்ணி அதிகமாக வர்றதுனால குளிக்கிறதுக்கெல்லாம் வந்து தடை வச்சுருக்காங்க. யாரையுமே அந்த சைடு அலோவ் பண்ணல. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இங்கெல்லாம் பார்க்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த இடம் தான் பார்த்திங்கன்னா ஆற்றுக்கு இறங்குற மாதிரி ஒரு படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. இது கோவிலோட பேக் சைடு.
அது மட்டும் இல்லாமல் அன்னதானமும் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் அன்னதானம் நடக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கோவிலோட ஃப்ரண்ட் சைடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தவங்கெல்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணுவாங்க. நிறையா விளையாட்டு பொருட்கள் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்கள், அலங்கார பொருட்கள் எல்லாம் இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குங்க. எல்லாம் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டு இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பார்க்கிங் வந்தாச்சு. பார்க்கிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க தோப்புக்குள்ளே சூப்பராக இருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு 90s kids மிட்டாய் கடை வந்து இருக்குங்க. போனால் ஏதாச்சும் ஒன்று வாங்கி சாப்பிட்டு வருவோம். அதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இலந்த வடை வாங்கியிருந்தோம். பார்த்திங்கன்னா நிறைய 90s ஞாபகப்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு விளையாடுறதுக்கான ஏரியா வந்து இருக்குதுங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கான ஏரியா, ஃபன் இன்ஃபினிட்டி அப்படின்ட்டு. அதுக்கும் வந்து எல்லாத்துக்குமே அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். 40 ருபீஸ், 30 ருபீஸ் அந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. குழந்தைங்களாம் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுவே ஒரு மினி பிக்னிக் போன மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு கடையில் பார்த்திங்கன்னா இந்த ஆகாச கருடன் கிழங்கு வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து மாடுக்கு வந்து உடம்பு சரியில்லாதப்ப, அதாவது விஷக்கடி அது மாதிரியெல்லாம் ஆகிறப்ப இந்த கிழங்கு வந்து பயன்படுத்துவாங்க. மருத்துவ குணமுள்ள ஒரு கிழங்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆறு பார்க்குறதுக்கு வந்தாச்சுங்க. இந்த பிரிட்ஜுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வியூ நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் இங்கே குளிக்க அலோவ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நிறையா போகிறதுனால அலௌடு இல்லை. இந்த வியூ பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் நேரம் நின்று ரசிச்சுட்டு வந்தோம். இந்த இடத்துலலாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். தண்ணி நிறைய போகிற இடத்துல போய் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஆசை தான். இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ கூட காவிரி ஆறு அந்த பொன்னி நதி அந்த சாங் போட்டிருந்தாங்க. ஒரு ஷார்ட்ஸ் கூட பார்த்துருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த டைம்லலாம் அந்த இடத்துக்கு போனால் ரொம்ப சூப்பராக இருக்குமே அப்படின்னு நினச்சிருந்தோம். ஆனால் இந்த ஒரு இடம் பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு நம்ம ஊர் ஆற்றை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம்தான். தரிசனம் முடிச்சுட்டு குழந்தைகளையும் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஆற்றையும் பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக ரிட்டன் ஆயாச்சு. ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இந்த மரங்கள் பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
இது வரைக்கும் ஆனைமலை விசிட் பண்ணதில்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு டைம் போய் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒன் டே பிளான் பண்ணிட்டு போனீங்கன்னா கூட கோவிலையும் பார்த்துட்டு அப்படியே டாப் ஸ்லிப் அந்த மாதிரி ஒரு பிளேசஸ்க்கும் கூட நீங்கள் போயிட்டு வரலாம். ரொம்பவே சூப்பரான பிளேசஸ் வந்து இந்த ஏரியாவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சேத்துமடை காளியம்மன் கோவிலும் இருக்குங்க. இது எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு பெஸ்ட் பிளேசஸ். பொள்ளாச்சியிலேருந்து பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஆல்ரெடி விசிட் பண்ணவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. இனி போகாதவங்களும் போய் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா அடுத்தது அம்பராம்பாளையம் ஆறுங்க. இதுலேயும் தண்ணி வந்து நிறைய போய்கிட்டு இருந்தது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த aadi amavasai ரொம்பவே சிறப்பாக போச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Mr Mrs Katthukutty channel subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.